திருச்சிற்றம்பலம். பரபரப்பான சென்னையில் ஒரு கிராமத்து கோயில். இன்று நாம் காண இருக்கும் கோயில் கிராம தேவதைகளின் வழிபாட்டை நினைவுபடுத்தும் விதமாக இருக்கும் பச்சையம்மன் கோயில். பச்சையம்மன் கோயில் இருக்கும் இடம் திருமுல்லைவாயில். அம்பத்தூரிலிருந்து ஆவடி செல்லும் சாலை வழியே சென்றால் திருமுல்லைவாயில் பேருந்து நிறுத்தத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் இந்த கோயில் உள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் கொண்ட கோயிலின் முன்புறம். இந்த கோயிலை தாண்டி இதே வழியில் சென்றால் மாசிலாமணியீஸ்வரர் திருத்தலம் உள்ளது. தமிழகத்தில் திருமுல்லைவாயில் என்ற பெயரில் பாடல் பெற்ற திருத்தலங்கள் 2 உள்ளது. இந்த திருமுல்லைவாயிலை வட திருமுல்லைவாயில் என்று சொல்வார்கள். இதுவே மன்னாதீஸ்வரர் உடனுறை பச்சை மலையம்மன் என்னும் பச்சையம்மன் கோயில். இக்கோயிலில் இல்லாத தெய்வங்களே இல்லை என்று சொல்லலாம். வழக்கமாக செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்று கிழமைகளில் காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை கோயில் நடை திறந்திருக்கும். மற்ற நாட்களில் மதியம் 12 மணியிலிருந்து 4 மணி வரை நடை சாத்தப்பட்டிருக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதனால்தான் ஒரே கூட்டம். குடும்பத்துடன் இக்கோயிலுக்கு வந்து மொட்டையடித்து பொங்கல் வைத்து மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். அமர்ந்த நிலையில் உயரமாக அமைந்திருக்கும் இந்த சிலையே வாழ்முனி அல்லது வான்முனி என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசங்கரர் காலத்தில் தமிழகத்தில் அறுவகை சமயங்கள் செழித்தோங்கி இருந்தன. சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்ட சைவம், பெருமாளை வழிபடும் வைணவம், முருகனை வழிபடும் கௌமாரம், கணபதியை வழிபடும் காணபத்தியம், அம்மன் வழிபாடான சாக்தம், சூரியனை வழிபடும் சௌராஷ்டிரம், இவைகளே அந்த அறுவகை சமய வழிபாட்டு முறைகள். இதில் பெண் தெய்வ வழிபாடான சக்தி வழிபாடு தமிழகத்தில் பரவலாக இருந்தது. அமர்ந்த நிலையில் இருக்கும் இந்த 6 சிலைகளின் பெயர்கள் செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, லாடமுனி, ஜடாமுனி. பச்சைமலை மன்னாதீஸ்வரர் ஆலயத்தில் ஏன் இத்தனை முனிச்சிலைகள்? அவர்களின் ஒவ்வொருவர் காலடியிலும் இருக்கும் தலைகள் யார் பற்றி தெரிந்து கொள்ள பச்சைமலையம்மனின் புராண கதையை பார்ப்போம்.
கைலாயத்தில் பார்வதி பரமசிவனுடன் முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் காட்சி தந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் இருவருக்கும் இடையில் வண்டு உருவில் பிருங்கி முனிவர் சிவனை மட்டும் வலம் வந்து வணங்கி நின்றார். பரமசிவன் அருகில் தானிருந்தும் தன்னை வணங்காமல் சிவனை மட்டும் வணங்கியதைக் கண்டு கோபம் கொண்ட பார்வதி, சக்தியை வணங்காமல் சிவனை மட்டும் வணங்கிய உனக்கு சக்தி தரும் உன் உடலின் சதைப்பற்றுகள் அற்றுப்போகட்டும் என்று பார்வதி சாபமிட்டார். அந்த சாபத்தினால் பிருங்கி முனிவர் சதையில்லாத பிண்டமாக எலும்பு வடிவாக காட்சி தந்தார். அதை கண்டு கருணை கொண்ட சிவபெருமான் பிருங்கி முனிவருக்கு ஒரு ஊன்றுகோலை அருளினார். திருவெண்பாக்கத்தில் கண் தெரியாத சுந்தரருக்கும் ஊன்றுகோலை வழங்கிய சிவபெருமானின் திருவிளையாடலும் இங்கு நினைவு கூறத்தக்கது. ஆனாலும் பார்வதிக்கு கோபம் தீரவில்லை. தனித்தனியே இருந்ததால் தானே வண்டு உருவில் சிவனை மட்டும் பிருங்கி முனிவர் பூஜித்தார். நானும் சிவனுடன் ஐக்கியமாகிவிட்டால்? ஆகவே சிவனின் இடபாகம் வேண்டி உமையம்மை பூமிக்கு தவம் செய்ய கிளம்பிவிட்டாள். காசியில் ஆரம்பித்து ஒவ்வொரு புண்ணிய தலமாக சிவனை வழிபட்டு சிவனின் இடபாகம் பெறுவதுதான் உமையம்மையின் திட்டம். அப்படி உமையம்மை காசிக்கு செல்லும் வழியில் அந்த பகுதியை அக்னி வீரன், ஆகாச வீரன் உள்ளிட்ட 7 சகோதரர்கள் ஆண்டு வந்தனர். அவர்கள் மக்களை துன்புறுத்தும் கொடுமைக்காரர்களாகவும் பெண் பித்தர்களாகவும் இருந்து வந்தனர். பார்வதியின் அழகில் மயங்கிய அக்னிவீரன் பார்வதி தேவியிடம் வந்து பார்வதியை மோகிப்பதாக கூறி தகாத வார்த்தைகளால் பார்வதியை அடைய முயன்றான். பார்வதியோ சிவனை துதிக்க திருமால், பிரம்மா மற்றும் சரஸ்வதி, லட்சுமி உள்ளிட்ட சப்த ரிஷிகளும் பார்வதிக்கு துணையாக உடன் வந்தனர். அக்னி வீரனை கண்டு பெரிய அரக்க வடிவம் கொண்ட திருமால் வானளவு உயர்ந்து அவனை தன் காலடியில் அழுத்தி செயலற்றவனாக்கினார். வானளவு உயர்ந்து நின்றதால் வாழ்முனி என அழைக்கப்பட்டு பிறகு மருவி வாழ்முனியாக மாறிவிட்டார். திருமாலுடன் வந்த மற்ற ரிஷிகளும் திருமாலைப் போல் பேருரு கொண்டனர். சாகாவரம் பெற்றிருந்த சகோதரர்கள் ஆகாய வீரன், ஜலவீரன், சண்டவீரன், ரணவீரன், கோட்டை வீரன், அந்தர வீரன் ஆகியோரை செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, லாடமுனி, ஜடாமுனி என்று முனி உருவெடுத்து சாகா வரம் பெற்றவர்களை தங்களது கால்களால் பூமிக்குள் அழுத்தி அவர்களை செயல்படாதவாறு ஆக்கினர். அரக்கர்களின் தொல்லை நீங்கி மக்கள் மகிழ்ச்சி கொண்டனர். அந்த சமயம் அக்னிவீரனின் மகனான வீரமுத்து கோபம் கொண்டு திருமால் மீது போர் தொடுத்தான். வான்முனி வடிவெடுத்திருந்த திருமால் அவனது படைகளை அழித்து அவனையும் அழிக்க முயன்ற பொழுது வீரமுத்துவின் மனைவி வீராட்சி திருமாலின் காலில் விழுந்து மடிப்பிச்சை கேட்க திருமால் வீரமுத்துவை மன்னித்து அருளினார். திருமால் வாழ்முனி வடிவெடுத்து அக்னி வீரனையும் அவனது மைந்தன் வீரமுத்துவையும் அடக்கினார். வசிஸ்டர் செம்முனி வடிவெடுத்து ஆகாய வீரனின் கொட்டத்தை அடக்கினார். விஸ்வாமித்திரர் கருமுனி வடிவெடுத்து ஜலவீரனின் கொட்டத்தை அடக்கினார். வியாசர் முத்துமுனி வடிவெடுத்து சண்டவீரனின் கொட்டத்தை அடக்கினார். நாரதர் வேதமுனி வடிவெடுத்து ரணவீரனின் கொட்டத்தை அடக்கினார். வியாக்கமர் லாடமுனி வடிவெடுத்து கோட்டை வீரனின் கொட்டத்தை அடக்கினார். பராசரர் ஜடாமுனி வடிவெடுத்து அந்தர வீரனின் கொட்டத்தை அடக்கினார். அந்த புராண கதையை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் திருமால் உள்ளிட்ட சப்த ரிஷிகளும் இங்கு முனி வடிவம் கொண்டு காட்சி தருகிறார்கள். முனிகளின் ஒவ்வொருவரின் காலுக்கும் கீழே ஒவ்வொரு அரக்கனின் தலை உள்ளது. மேலும் தனது பயணத்தை தொடர்ந்த பச்சை மலையம்மன், அதாவது மரகதவல்லி, மகிஷாசுர மர்த்தினி வடிவெடுத்து மகிஷாசுரனின் கொட்டத்தை அடக்கினார். மகிஷாசுரனை வதம் செய்யும் போது அவனுடைய கண்டத்தில் உள்ள லிங்கத்தை எடுத்து பச்சைமலையம்மன் கௌதம மகரிஷியிடம் தந்தார். கௌதம மகரிஷியும் அம்மனிடமிருந்து லிங்கத்தை பெற்றுக்கொண்டார். பின்னர் திருமுல்லைவாயில் வந்தடைந்த உமையம்மை இப்பகுதியில் மக்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த ஹதாசுரனையும் அவனது படைகளையும் அழித்தார். பிறகு கோயிலின் எதிர்ப்புறம் உள்ள இடத்தில் சிவகங்கை சூரிய புஷ்கரணி என்னும் சக்தி தீர்த்தத்தை உருவாக்கினார். பிறகு மன்னாதீஸ்வரரையும் உருவாக்கி சிவனை நோக்கி தவமிருந்தார். இக்கோயிலில் பச்சைமலை அம்மனுடன் மன்மதன், ரதி, பெருமாள், முடியால் அழகி பூங்குரத்தி, விநாயகர், பைரவர், திருமால், சப்தரிசிகள் உள்ளிட்ட ஏராளமான தெய்வங்கள் அருள் புரிகின்றன. சூரிய சந்திரர்கள் பாம்பு வடிவில் அம்மனுக்கு குடைபிடிக்க பச்சையம்மனின் புடைப்புச் சிற்பம் கோயில் கருவறைக்கு வெளியே. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மன்னாதீஸ்வரர் சன்னதி. இந்த மன்னாதீஸ்வரரே பச்சைமலையம்மனால் வழிபடப்பட்ட சிவலிங்கம். கௌதம மகரிஷி இடக்கையில் லிங்கம் ஏந்தி பச்சைமலையம்மனை பார்த்தவாறு காட்சி தருகிறார்.
கிழக்கு நோக்கி காட்சி தரும் பச்சைமலையம்மன் புடைப்புச் சிற்பமாக கருவறையில் வீற்றிருக்கிறாள். கூட்டம் அதிகமாக இருந்ததால், மேலும் கருவறை தொலைவில் இருந்ததாலும் தெளிவாக அம்மனை படம் பிடிக்க இயலவில்லை. பச்சையம்மன் கோயில் பிரசாதமாக பச்சை நிற குங்குமமும் பச்சை நிற கயிறும் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. சுதை சிற்பத்தால் செய்யப்பட்ட பச்சைமலையம்மனின் எழில் வடிவம். உலகாளும் அன்னை மண்ணில் வடிவெடுத்து மக்களின் துயர்போக்க சிவலிங்கம் அமைத்து வழிபட்ட இடங்களில் ஒன்றே திருமுல்லைவாயில். அதன் பிறகு காஞ்சி உள்ளிட்ட பல தலங்களில் சிவ வழிபாடு செய்து முடிவில் திருச்செங்கோட்டில் இறைவனின் இடப்பாகம் பெற்றாள் உமையம்மை. சிவனின் இடப்பாகம் பெற்று பாகம் பிரியாள் என்ற பெயரோடு அருள் புரிகிறார் உமையம்மை. இக்கோயிலில் நவகிரகங்களும் உண்டு, அஷ்ட பைரவர்களும் உண்டு. அஷ்டதிக்கு பைரவர்களும் இங்கு அருள் புரிகிறார்கள். சத்ரு சம்ஹார பைரவர், அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், கபால பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர். இந்த 8 பைரவர்களுமே காசி மாநகரின் 8 திசைகளையும் காவல் காக்கும் தெய்வங்கள். திருமுல்லைவாயிலை சுற்றியுள்ள பல ஊர் மக்களின் குலதெய்வமாகவும் பச்சைமலையம்மன் விளங்குகிறாள். சென்னையைச் சுற்றிலும் சுமார் 15க்கும் மேற்பட்ட பச்சையம்மன் கோயில்கள் உள்ளன. மிகவும் பழமையானதும் புராண தொடர்பும் கொண்டது இந்த திருமுல்லைவாயில் பச்சைமலையம்மன் கோயில். வேலூர் மாவட்டத்திலுள்ள வாழைப்பந்தலில் இருக்கும் பச்சைமலை அம்மனையும் விசேடமாக சொல்வார்கள். இக்கோயில் சுமார் 900 ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளானூர் சிற்றரசனால் கட்டப்பட்டது. புற்றுடன் கூடிய வேப்பமரம் இங்கு உள்ளது. இந்த வேப்ப மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது இங்குள்ள மக்களின் நம்பிக்கை. அதேபோல் இத்தலம் பில்லி சூனியத்தை நீக்கும் தலமாகவும் இம்மக்களால் கருதப்படுகிறது. இது காத்தாயினி அம்மன். இந்த அம்மனின் மடியிலிருக்கும் குழந்தை பாலமுருகன். பார்வதி இடப்பாகம் வேண்டி பல தலங்களுக்கு சென்று சிவலிங்கம் அமைத்து வழிபட பார்வதியின் ஆணைக்கிணங்க கங்கையே காத்தாயினியாக, நம்மக்கள் பேச்சு வழக்கில் காத்தாயியாக வடிவெடுத்து பாலமுருகனை தந்தாள். காத்தாயி மடியில் இருக்கும் குழந்தை காத்தவராயன் என்று சொல்வார்கள், அது தவறு. காத்தாயி மடியிலிருக்கும் குழந்தை முருகனே. இறையன்பர்களே, குறை நீக்கி வளமான வாழ்வு தரும் மன்னாதீஸ்வரர் உடனுறை பச்சைமலையம்மனின் திருக்கோயிலுக்கு உங்கள் குடும்பத்துடன் வந்து வழிபட்டு வாழ்க வளமுடன். ஓம் சக்தி.